அதுபோக அம்மையார் kanimozhi அவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அவங்களுடைய வீட்டு பெண்கள் வந்து சீமானுக்கு அறிவுரை வழங்கணும், அந்த கட்சியில் எப்படி பெண்கள் இருக்காங்கன்னே எனக்கு தெரியல அப்படின்னு. உங்க கட்சியில் எப்படி பெண்கள் இருக்காங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எழுபத்தைந்து ஆண்டுகளாக உங்க கட்சி நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பவள விழாலாம் கொண்டாடினீங்களே, உங்க கட்சியில் எப்படி பெண்கள் இருக்கிறாங்க? அம்மையார் சத்தியவாணி முத்து அவர்கள் எப்படி உங்க கட்சியை விட்டு வெளியே போனாங்க? பேசுவோமா? உங்க கட்சியில ஐயா ஸ்டாலின் அவர்கள், உங்க அப்பா கிட்ட இருந்து வருவோம், உங்க அப்பா கிட்ட இருந்து வந்தா சரியா இருக்கும். உங்க ஐயா கருணாநிதி அவர்கள் உங்களை என்னவாக சொன்னார்? என் மகளே இல்லை அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அவமானப்படுத்தப்படும் இடம் ஐயா கருணாநிதி அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஐயா கருணாநிதி சொன்ன வார்த்தையை வைத்து இவங்க என் மகளே இல்லைன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் டூ ஜியில் போயிட்டு என் மகள் பாவம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் உங்களை அவமானப்படுத்தப்படுவதற்கு ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்ன வார்த்தை தான் காரணமா இருக்கு. இதை பேசுவோமா? சரி, அது மட்டுமா, ஒரு மேடையில் தன்னுடைய மனைவிக்கு தெரியாமல் தன் துணைவியை எப்படி வந்து அவங்க வந்து சந்திச்சாங்க அப்படிங்கிற கதையை வந்துட்டு ஒரு பொது மேடையில் பல மனிதர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மே மேடையில் அவர் சொல்றார், இப்படியெல்லாம் பேசக்கூடாது. உங்க அப்பாவுக்கு நீங்க அறிவுரை வழங்குனீங்களா? வழங்கியிருக்க மாட்டீங்களா? வழங்கியிருக்க முடியாதுல்ல.